தமிழகத்தில் 27ஆம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்பு. 25 மற்றும் 26ஆம் தேதிகளில் கோவை, நீலகிரிக்கு அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை. ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பாகிஸ்தானின் பயங்கரவாத நிலைகளை மட்டுமே அழித்ததாக நடுவண் அமைச்சர் அமித்ஷா விளக்கம். சென்னை ஒரகடத்தில் ஐபோன்களை தயாரிக்கும் மேலும் ஓர் ஆலையை ஃபாக்ஸ்கான் நிறுவனம் அமைக்க உள்ளதாக தகவல். நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழை காரணமாக மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 4 மாதங்களுக்கு பிறகு 111 அடியை எட்டியதால் விவசாயிகள் மகிழ்ச்சி. பழனி அருகே தனியார் பேருந்தை ஓட்டிச் சென்ற ஓட்டுநர் மாரடைப்பால் உயிரிழப்பு. நடத்துனர் பேருந்தை நிறுத்தியதால் பெரும் விபத்து தவிர்ப்பு. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் ஆட்சிப்பணி அதிகாரி அன்சுல் மிஸ்ராவுக்கு 1 மாதம் சிறை தண்டனை விதித்தது சென்னை உயர்நீதிமன்றம். அரசு பள்ளியில் சர்ச்சைக்குரிய வகையில் பேசி கைதான மகாவிஷ்ணு தான் நடத்தி வரும் பரம்பொருள் அறக்கட்டளையை மூடுவதாக அறிவிப்பு. திருப்பூரில் 4 நாள் பின்னலாடை தொழில்நுட்ப கண்காட்சி தொடக்கம். 250 அரங்குகளில் அதிநவீன எந்திரங்கள் காட்சிக்கு வைப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் வீரணக்குப்பத்தில் பட்டா பெயர் மாற்ற 4000 ரூபாய் கையூட்டு பெற்ற கிராம நிர்வாக அலுவலர் அகத்துயவன் கைது. வங்கதேசத்துக்கு எதிரான முதல் ஆட்டத்துடன் 5 நாள் மட்டைப்பந்து போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக இலங்கை வீரர் மேத்யூஸ் அறிவிப்பு.